இது எல்லாம் கடன். இதை இதை கணக்கெடுத்தால் ஏற்கனவே பனிரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மாநில அரசு கடன் சுமையில் இருக்கிறது. எங்கள் ஆட்சி காலத்தில் அது எட்டாயிரம் கோடி தான். இந்த நான்கு ஆண்டுகளில் நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அதிகரித்திருக்கிறது. துணைநிலை ஆளுநர் சொன்ன திட்டங்களை எல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்தால் அரசு வாங்க வாங்க போகிற கடன் எட்டாயிரம் கோடி ரூபாய், அதிகமாக எட்டாயிரம் கோடி, மொத்தம் இருபதனாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் கடன் சுமை புதுச்சேரி மாநில மக்கள் தலையிலே ரங்கசாமியும் இந்த அரசு வைக்கிறது. இவர்கள் இப்படி கடனை வாங்கிவிட்டு எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாமல் கிடப்பில் போடுவதுதான் இவருடைய இவருடைய நடவடிக்கைகள் நாம் கடந்த காலங்களில் பார்க்கிறோம். ஆகவே தயவு செய்து உங்கள் பட்ஜெட்டை நீங்கள் பாராட்ட வேண்டாம். இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை. எழுபது சதவீதம் குறிப்பாக அரசு அரசு ஊழியர் சம்பளம், அரசு ஊழியர் ஓய்வூதியம், கூட்டுறவுத்துறைக்கு மானியம், பொதுத்துறைக்கு மானியம் என்று சென்று விடுகிறது. பதிமூணாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயில மீதி இருக்கிறது முப்பது சதவீதம். இந்த முப்பது சதவீதத்தில் உங்களால் எந்தெந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியும்? அறிவிப்பை மட்டும் வைத்துவிட்டு மக்களை ஏமாற்றி நாங்கள் இந்த சாதனை செய்து விட்டோம் என்று நீங்கள் சொல்லுகின்ற இந்த இந்த திட்டம் எல்லாம் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பலிக்காது. அதற்கு முக்கியமான காரணம் ஒரே ஒரு காரணம் சொல்றேன். ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் என்று அறிவித்தார். பத்தாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் அவர்கள் போராடுகிறார்கள். தொழிலாளிகளுக்கு பணத்தை உயர்த்தினார்கள், அது கொடுக்கப்படலை. அதனால எல்லா திட்டமும் அறக்குறையில் தான் இருக்கு ரங்கசாமியினுடைய ஆட்சியில். இதுல வந்து ஆட்சியில ஊழலுக்கு பஞ்சமே கிடையாது. முட்டையில கூட ஊழல் பண்றாங்க. முட்டை வாங்குறது ஊழல். முட்டை வந்து அங்கன்வாடி பிள்ளைகள், அங்கன்வாடியில் நம்ம பிள்ளைகளுக்கு முட்டை செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் போட வேண்டிய முட்டை இப்ப போடுறாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட வேண்டிய முட்டை இப்பொழுது போடப்படுகிறது. எத்தனை? அஞ்சு மாசம் கழிச்சு. அது மட்டும் இல்லை, அது ஐம்பது கிராம் இருக்கணும்.
அந்த அது நாற்பத்தஞ்சு கிராம் தான் இருக்குது அந்த முட்டை. நீங்க பார்த்தீங்கன்னா முட்டை சின்னதாக இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? அதுல கொள்ளை, முட்டையிலும் ஊழல், முட்டை கொள்முதலிலும் ஊழல் இந்த ஆட்சியில. அதே போல இந்த ஆட்சியுடைய கேவலம், ஆட்சியினுடைய அவல நிலை என்னன்னா, ரேஷன் கடையை திறந்து அரிசி போடுவோம்னு சொன்னார் இலவச அரிசி திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி. என்ன நடக்குதுன்னு சொன்னா, முச்சந்தியில குட்டி யானையில அரிசியை வைத்துக் கொண்டு விநியோகம் செய்கிறார்கள். இதுபோல உலகத்துல எந்த மாநிலத்திலாவது நடந்திருக்குமா? இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது உண்டா? ரேஷன் கடை எங்க இருக்குது? அங்க வந்து குட்டி யானையில அரிசியை கொண்டு வைத்துக் கொண்டு வீட்டில் வந்து எல்லாரையும் வாங்க இலவச அரிசி வாங்கி போங்கன்னு சொல்ற ஒரு கேவலமான ஆட்சி திரு ரங்கசாமியினுடைய ஆட்சி.